உங்களுடைய இன்வால்மெண்ட் எந்த அளவுக்கு இருக்குதோ, இதை நீங்க வந்து எப்படி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலாம்னா ரொம்ப சிம்பிளுங்க. சாதாரணமா நம்ம நிறைய பேசுவோம், நிறைய விஷயங்களை பகிர்வோம், நிறைய விஷயங்களை வந்து நம்ம மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவோம். ஆனா நீங்க நல்லா நோட்டீஸ் பண்ணி பாருங்க, நீங்க வந்து எத்தனையோ நாலேஜ், எத்தனையோ தகவல்களை மக்களுக்கு கொடுத்துருப்பீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிள் பல விஷயங்களை ஷேர் பண்ணுவீங்க. ஆனா உங்களுடைய மனசுக்குள்ள நீங்க ஒரு விஷயத்தை உணர்ந்து ஆத்மார்த்தமா நீங்க ஒரு தகவலை நீங்க ஷேர் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது மத்தவங்களை பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணும் தெரியுமா?
கரெக்ட்.
பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணும். ஓகேங்களா? அந்த வார்த்தை மத்தவங்களோட கண்ணுல இருந்து கண்ணீரை வர வைக்கும்.
அக்ரீட்.
ஆமா, சினிமா படம் படம் தான் பாக்குறோம். படம் பார்க்க உட்கார்ற நம்ம எல்லாருக்கும் தெரியும் அது படம் தான், அது சும்மா ஃபேக்கு தான், அதுல யாரும் உண்மையிலேயே சாகல, அதுல யாரும் உண்மையிலேயே அடிபடலன்னு தெரியும். ஆனா ஒரு சில சீன் பார்க்கும்போது நமக்கு அழுக வருது. ஏன்? ஏன்னா அந்த சீனை எடுத்த டைரக்டரும் சரி, அந்த சீன்ல நடிச்ச நடிகரும் சரி, அந்த அளவுக்கு இன்வால்மெண்டா அவங்க அந்த அந்த விஷயத்துல இறங்கி இருக்காங்க. அந்த அளவுக்கு இன்வால்மெண்டா அவங்க இறங்கி இருக்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த இன்வால்மெண்ட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளை இன்வால்வ் பண்ண வச்சிருது, நம்மளை உள்ள கொண்டு போயிடுது. நமக்கு ரொம்ப பிடிச்ச ஆக்டர்கள்ல ஒருத்தரான திரு காமெடி நடிகர் திரு MS Bhaskar அவர்கள், அவர் வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லுவார். என்ன இன்டர்வியூல சொல்லுவாருன்னா, கிளிசரின் எல்லாம் போட்டு நீ அழ முடியாது, ஒவ்வொரு டைமும் நீ கிளிசரின் போட்டு அழ முடியாது. எந்த ஒரு கதாபாத்திரம் உனக்கு கொடுக்குறாங்களோ அந்த கதாபாத்திரத்தை நீ மனசுல உணரணும் பாரு. மனசுல உணர்ந்தா அழுக ஆட்டோமேட்டிக்கா வரும் பாரு. அவர் அந்த ஒரு சீன் நடிச்சு காட்டுவாரு, நடிச்சு காட்டும் போது எதிராளி அழுவான், அந்த ஆங்கர் அழுவான். ஓகேங்களா? அது வந்து பேஷன், அது வந்து இன்வால்மெண்ட். ஓகேங்களா? ஆமா, அது மூலியமா தான் எமோஷன்ஸும் கர்மாவும் நாலேஜும் எல்லாமே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பகிரப்படுகின்றது. ஆமா, கலைய வந்து வெறும் கலையா பாக்குறது அப்படின்றது வேற, அந்த கலையையே தவமா பாக்குறது அப்படின்றது வேற. மத்தவங்க எல்லாருக்கும் வந்து ஜோதிடம் வந்து ஒரு படிப்பு, மத்தவங்க எல்லாருக்கும் ஜோதிடம் ஒரு தொழில், மத்தவங்க எல்லாருக்கும் ஜோதிடம்ன்றது ஒரு கலை. ஆனா எனக்கு ஜோதிடம் அப்படின்றது தவ வாழ்வு. எனக்கு இதுதான் தவம். நானும் யோகி தான், நான் கர்ம யோகி, அவ்வளவுதான். தனிப்பட்ட முறையில நான் வந்து பெரிய ஒரு சித்தரோ ஞானியோ கிடையாது. ஆனா என்னுடைய தொழில நான் யோகி.
நான் பண்ற ரிசர்ச் யோகம், அது தவம், அது ஒரு பிராக்டிஸ். அந்த பிராக்டிஸ்ல நான் இருக்கேன். அந்த பிராக்டிஸ்ல நான் இருக்க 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 என்ன நான் ஃபைன் டியூன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த விஷயத்தை, அந்த கண்டுபிடிச்ச விஷயத்தை எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமா நான் ஷேர் பண்றேனோ அப்ப அவங்க மனசுல போய் அது பதியும். அந்த மனசை தாண்டி அவங்களுடைய உணர்வை தொடும். அந்த உணர்வை தொடும் போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க அதுல இன்வால்வ் ஆவாங்க. ஆட்டோமேட்டிக்கா அதுல அதனோட ரீச் இருக்கும். அது அது வந்து எப்ப தெரியுது, எப்படி தெரியுதுன்னா, இப்போ ரீசெண்டா ஒரு இன்டர்வியூ ஒன்னு கொடுத்தேன் ராகுல், இங்க நம்மளுடைய ஆதன் ஆன்மீகம்ல
ஓகே. ஓகே.
ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்தேன். அந்த இன்டர்வியூல வந்து என்ன தகவல் நான் ஷேர் பண்ணேன் அப்படின்னா, இப்போ நம்மளுடைய அப்பா அம்மா கெரியர்லாம் ஜாதகத்துல அந்த டிஎன்ஏ கனெக்டிவிட்டி வச்சு செக் பண்றோம்ல,
ம்.
அப்பா டாக்டரு அந்த மாதிரி சொல்லிட்டு, அந்த மாதிரி மாமனார் மாமியாரோட கெரியர்லாம் செக் பண்ண முடியும் நம்ம ஜாதகத்துல.
ஓகே. ம். ஓகே.
ஓகேங்களா? அது வச்சு நான் வந்து என்ன சொல்றேன் அப்படின்னா, காம்பினேஷன் சொல்றேன். சிவில் இன்ஜினியரா இருக்காங்கல்ல, சிவில் இன்ஜினியர், ஓகேங்களா?
ம்.
சிவில் இன்ஜினியர்ன்றது எந்த டிபார்ட்மெண்ட்? மார்ஸ், செவ்வாய் தான் அதுக்கு கடவுள்.
செவ்வாய்.
ஓகேங்களா? நான் சொல்றேன், இப்போ ஒரு நபர் வந்து சிவில் இன்ஜினியரா இருக்கிறாரு, ப்ரோக்ராம்ல சொல்றேன் நான். ஒரு நபர் சிவில் இன்ஜினியரா இருக்கிறாரு, அவருடைய ஜாதகத்துல நான் சொல்ற 3 காம்பினேஷன் இருந்தா மட்டும்தான் அவர் அந்த சிவில் இன்ஜினியரிங் ஃபீல்டுக்குள்ள இருக்க முடியும். அது ஜாதகம் அவருக்கு கொடுக்குற அனுமதி அப்படின்னு நான் சொல்றேன். கேட்டுக்கிறாங்க, ஓகேங்களா? ஆங்கர் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இன்னொரு வார்த்தை சொல்றேன். அந்த சிவில் இன்ஜினியரிங்க்கு பசங்க இருப்பாங்கல்ல, ஆமா, இப்போ ஒருத்தர் வந்து ஒருத்தர் ரியல் எஸ்டேட் தொழில் பண்றாரு, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றாரு, கான்ட்ராக்ட் பில்டிங் கான்ட்ராக்ட் கொடுத்து பண்றாரு. அவருக்கு வந்து 2 பசங்க இருக்கலாம், 3 பசங்க இருக்கலாம், ஏன் 4 பசங்க கூட இருக்கலாம். இந்த காலத்துலயும் 4 பிள்ளை பெத்துக்கிறவங்க இருக்கிறாங்க. ஒவ்வொரு பிள்ளையும் வேற வேற ராசி, வேற வேற நட்சத்திரம், வேற வேற லக்னம், ஜாதகமே வேற. ஆனா அத்தனை பேருடைய ஜாதகத்திலையும் ஒரே ஒரு ஒற்றுமை இருக்கும். என்ன ஒற்றுமை? இவங்க அப்பாவுடைய தொழில் சிவில் என்ஜினியர் அப்படின்றத சுட்டி காட்டுற அந்த ஒற்றுமை இருக்கணும்ல. ஆமா, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு 3 ரூல் சொல்றேன்.
கரெக்ட்.
என்ன ரூல் சொன்னேன் அப்படின்னா, சிவில் என்ஜினியரா ஒருத்தர் இருக்கிறாரு, அவருடைய பசங்க 3 பேர் இருக்கிறாங்க. அந்த 3 பேர் ஜாதகத்தையும் எடுத்துக்கங்க, ஓகேவா? அதுல ஒருத்தர் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா 2ஆம் பாவம், 6ஆம் பாவம், நல்லா கவனிங்க, 2 6, இந்த 2 பாவத்து கூடவும் சனி தொடர்பு இருக்கும். சனி தொடர்பு, 2ல சனி, 2ஆம் அதிபதி கூட சனி, 6ல சனி, 6ஆம் அதிபதி கூட சனி. ஓகேங்களா? அப்புறம் செகண்ட் காம்பினேஷன் சொல்றேன். ரெண்டாவது ரூல் என்னன்னா, 2ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி டைரக்டா ரேவதி, பூரம், மூலம், கார்த்திகை செவ்வாய் கர்மா கொண்ட நட்சத்திரங்கள் இருக்குல்ல, 4 நட்சத்திரம், கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. இதுல அந்த நட்சத்திர சாரத்துல உங்களுடைய 2ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் இருக்கிறது. ஓகேங்களா? இது ரூல் நம்பர் 2. ரூல் நம்பர் 3 என்ன அப்படின்னா 2 7 6 7, 2 7 6 7. ஓகேங்களா? இந்த 3 ரூல் இருக்கு இல்லையா, இந்த 3 ரூல்ல ஒரு ரூலாவது இந்த உலகத்துல பிறந்த அத்தனை சிவில் என்ஜினியரிங் தொழில் செய்யக்கூடிய உங்களுடைய பசங்க ஜாதகத்திலையும் இருக்கணும். அப்படி இருந்தாதான் அந்த ஜாதகம் கரெக்ட். அப்படி இருந்தாதான் அவங்க சிவில் என்ஜினியர் அப்படின்றது கரெக்ட். இதை நான் அந்த லைவ்ல சொல்றேன். லைவ்ல சொல்லும் பொழுது அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னு தெரியல, அவங்களுக்கு திடீர்னு வந்து அந்த டைம் வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் எமோஷனல் கனெக்ட் ஆயிடுச்சுன்னு தெரியல, கண்ணுல இருந்து நீர் வர ஆரம்பிச்சிருச்சு. கட் பண்ணிட்டு மறுபடியும் டேக் எடுத்தாங்க.
ஓ!
எதனால அப்படின்னா, நான் சொல்லும் போது அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அப்பா சிவில் இன்ஜினியர், அது தெரியாதனமா, அது எனக்கே தெரியாது.
ஓ!
அவன் என்ன பண்றாங்க, ப்ரோக்ராம்லயே சொல்றாங்க, எங்க அப்பா சிவில் இன்ஜினியர் சார், எனக்கு 2ஆம் பாவத்துல சனி இருக்கு, என் கூட பிறந்தவங்களுக்கு ரெண்டாம் அதிபதி ரேவதி நட்சத்திரத்துல இருக்காங்க, இன்னொருத்தவங்களுக்கு 6ஆம் பாவத்து கூட 7ஆம் பாவத்து கூட சம்பந்தம் இருக்கு, எங்க அப்பா ஜாதகத்துல 6 10 11 சம்பந்தம் இருக்கு, எங்க அம்மா ஜாதகத்துல 4ஆம் வீட்டுல சனி இருக்குன்னு இவ்வளவு காம்பினேஷனும் சொல்றாங்க.
ஓகே. சோ அவங்களும் ஜோதிடத்துல வந்து அப்டேட்டடா இருக்காங்க.
நான் என்ன சொல்றேன்,
தெரிஞ்சு வச்சிருக்காங்க.
அப்ப தெரிஞ்சு வச்சிருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை ஆத்மார்த்தமா பகிர்றீங்க அப்படின்றது ஒண்ணு, ரெண்டாவது எதிராளி அதை எந்த அளவுக்கு இன்வால்மெண்டோட ரிசீவ் பண்றாங்க அப்படின்றது ஒண்ணு.
கரெக்ட்.
அது இருந்துச்சு அப்படின்னா கண்டென்ட் சாகாது. கண்டென்ட் கரெக்டான ஒரு இடத்துல கரெக்டா மைண்ட்ல போய் உட்காரும்.
கரெக்ட்.
ஓகேங்களா? இப்போ இதுல எங்கேயாச்சும் மிஸ் ஆகுது அப்படின்னா, ஒண்ணு நான் இன்வால்மெண்டோட ஷேர் பண்ணலன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா கேட்கறவங்க அதுல எந்த ஒரு விருப்பமும் இல்லாம இன்வால்மெண்ட்டும் இல்லாம சும்மா கடமைக்கு கேட்கணும்னு கேட்டுட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஆமா, ஆனா அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம நிகழ்கால ஜாதகத்தையே எக்ஸாம்பிளை வச்சு சொல்றோம்.
ம்.
ஏன்னா ஒரு குழந்தை பிறக்கிறதுன்றது சாதாரண ஒரு நிகழ்வு கிடையாது. ஏன்னா 12 பாவம், அந்த 12 பாவமும் அந்த குழந்தையோட அப்பா, குழந்தையோட அம்மா, அந்த குழந்தையோட தாத்தா, அந்த குழந்தைக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி, அவங்க அப்பா, மாமனார் மாமியாரு, அத்தனை பேருடைய தொழிலும் அவங்களுடைய வாழ்க்கை முறையும் அந்த குழந்தையோட ஜாதகத்தில் சுட்டி காட்டப்பட வேண்டும். அந்த மாதிரி கரெக்டான ஒரு காம்பினேஷன்ல தான் அந்த கரு உதயமாகி அந்த ஒரு குழந்தையா வெளியே வருது. அப்போ ஒரு ஜாதகம் உருவாகுதுன்னா சாதாரண விஷயம் கிடையாது. எவ்வளவு காம்பினேஷன் இருக்கு அந்த ஜாதகத்துல. ஓகேங்களா? ஆனா அந்த ஜாதகத்தை வந்து நம்ம எப்படி வேஸ்ட் பண்றோம்? நம்மளை திருத்திக்கிறதுக்கு பயன்படுத்தாம, நமக்கு தேவையான விஷயத்த நம்ம வந்து எடுக்காம, நம்மளோட கைடன்ஸ்க்கு அதை பயன்படுத்தாம, ஃபியூச்சர் எப்படி இருக்கும், நமக்கு நல்ல நேரம் வந்துருச்சா கெட்ட நேரம் வந்துருச்சா, இது வந்து ஜாதகத்தினுடைய உண்மையான போக்கை விட்டு நம்மளை டைவர்ட் தான் பண்ணுமே ஒழிய நமக்கு உண்மையான ரிசல்ட்டை என்னைக்குமே கொடுக்காது. ஓகேங்களா?